ஆமாம், என்னால் முடியல. உங்களோட பேசி பேசி எனக்கு கால் வேற வலிக்குது. கால் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அசிங்கமாக போட்டாங்கன்னா நான் அந்த ஒருத்தவங்களை வெளியே தூக்கிட்டேன் நான். இந்த இவங்க எனக்கு கமெண்ட் போட்டிருக்காங்க, வணக்கம் நான் லைக் போட்டேன்ப்பா. இவங்க எங்கள் சப்ஸ்கிரைபர், எங்கள் கமெண்ட் பண்ணுறவங்க. வாங்க வாங்க பிரதர். கிளம்பிட்டானே. Thank you very much. இருங்க, இன்னும் ஒரு 10 நிமிஷம் இருக்கு, நான் அமர்த்திட்டு தூங்க போகிறேன். கால் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. எவனும் கமாண்டு போடாதீங்க, போடா அங்கிட்டு வெளியே நில்லுங்கடா. நல்ல கமாண்டுன்னா போடு, இல்லாட்டி வெளியே போ. வர்றா நாளைக்கு என் தங்கச்சி. என் தங்கச்சி நாளைக்கு வர்றாடா. சிக்கன் தரும் ரவுடி பேபி சூர்யாவும் எங்கள் 2 பேரும் உட்காந்து நாங்கள் லைவ் போடுவோம். உங்களை என்ன பண்ணுறேன்னு பாருங்க. முடிஞ்சிருச்சு, அமர்த்திடுவோம். சொரிஞ்சாலும் எனக்கு பிரச்சனை. இதான் அமர்த்துவோம். போதும் எனக்கு. ஐயோ வர மாட்டேன்.
இருந்தா ஒருத்தனை பிளாக் அடிச்சுட்டு வெளியே அனுப்பிச்சுட்டேன். இரு வரேன். ஆஹா, முடிஞ்சிருச்சு. எனக்கு குறுக்கு வலிக்குது, என்னால் முடியலை. எல்லாருக்கும் குட் நைட். தூங்க போகிறேன், சரிங்களா? நாளைக்கு வாங்க. நாளைக்கு வந்து தப்பாக பேசுகிறவங்க அனைத்தையும் நான் தூக்கிடுவேன். என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் எல்லாம் நான் கூப்பிடணும். நிறையா பேர் எனக்கு சத்தம் போடுறாங்க, அக்கா என்னக்கா அப்படி அசிங்க அசிங்கமாக பேசிக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் எப்படிக்கா வர்றது? சரியா? அதனால் நான் வந்து அசிங்கமாக பேசுகிறவங்களெல்லாம் வெளியேற்றுறேன். ஆஹா, மணியெல்லாம் நல்ல பையன். பாரு, வடிவு தான் நல்லவ, கரெக்டாக சொல்கிறான். சரி.